Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன, இன்னைக்கு என்ன விஷயங்கள் நீங்கள் செய்தால் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த நாள் நேரமும் மிச்சமாக நண்பர்களே. ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் சந்தாதாரர்களாக மாறினால் மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்க நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் புதன்கிழமை வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்கலாம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே 3 கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. லாபஸ்தானாதிபதி சூரியன், தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் பாகியஸ்தானாதிபதி புதன் பகவான் எல்லாருமே ஒரே இடத்துல ராசியிலேயே இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. ராசிக்கு 12ஆம் இடத்துல கேதுவும் 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நிறைய விதமான ஆதரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம். மேலும் உங்க மனசுல இருக்கக்கூடிய ரொம்ப நாள் ஆசைகள், நீண்ட நாளாக நீங்க கடவுள்கிட்ட வச்சிருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. புதுசாக நிறைய கனவுகள் உதயமாகக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு இன்னைக்கு அமைப்பெறுகிறது. எனவே கனவுகள் உங்களுக்கு அதிகமான ஒரு லட்சியத்தை உருவாக்கி தரும் சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் அலுவலக பணிகளை நல்ல வாய்ப்புகளை கிடைக்கப்பெறுவீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் இன்னும் சிறப்பாக உங்களது அலுவலக பணிகளில் உண்டான கெத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறையவே இருக்கிறது. இப்பொழுது தனலாபம் மிகுந்த நாளாக இருக்கிறதுனால நீங்கள் வியாபாரம் மூலமாக நல்ல தனலாபத்தை பெற முடியும். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணலாம். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மிகச்சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இந்த தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு வேற லெவலில் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது.
மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க கூட அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அனைவருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நல்ல ஆதரவு நிறைந்த நாள் இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக குறைவு இருக்காது. நண்பர்கள் புதிதாக நிறைய பேர் வந்து இணைந்து கொள்வாங்க. அதனால நண்பர்கள் வட்டாரம் விரிவடையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு இறையருள் இப்போ கை கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிறைய விதமான பிரார்த்தனைகள் இன்னைக்கு நிறைவேறும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகளில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை நீங்கள் செய்து இன்றைய தினத்தை ஆரம்பிப்பது இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருமே உங்களுக்கு சில உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் கடன் சுமைகளை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்க முடியும் நண்பர்களே. புதிய டெக்னாலஜியில் நீங்கள் ஆர்வம் செலுத்துவீங்க. புதிய டெக்னாலஜி சார்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இன்னைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மனசுல கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். உற்சாகமாக இன்றைய தினம் பணிபுரியக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் குறித்த தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர் விரும்பியதாக அந்த டிரான்ஸ்ஃபர் அமையலாம். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில நல்ல மாற்றங்கள் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. காதல் பயணம் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை பெற்றுத் தருங்கிறதுனால சின்ன சின்ன டிராவல் நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்தவருடன் சேர்ந்து நீங்கள் பிக்னிக் போன்ற ஏற்பாடு செய்து கொள்ளலாம். ஆனால் கொஞ்ச நேரம் தான் உங்களால் சேர்ந்து இருக்க முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு டைமிங் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகும். அலுவலக பணிகளிலும் நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஓய்வு நேரத்தில் இன்னைக்கு நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை செய்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஓய்வு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் ப்ரீ பிளானடாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. முன்கூட்டியே திட்டமிடுங்கள். ஓய்வு நேரம் இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால திருப்தியான ஓய்வு நேரத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு எனர்ஜி அதன் மூலமாக இருக்கும். உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது பணம் வந்து உபரியாக கிடைக்குது அப்படின்னா அதை ரியல் எஸ்டேட்ல தகுந்த ஆலோசனைகள் பேரில் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். அதன் மூலமாக லாபகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. சின்ன சின்ன டென்ஷன் வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கும், ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு சில பவர் கட் அல்லது வேறு சில காரணங்களால காலை நேரத்தில் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படலாம். பெருசாக பாதிப்பு எதுவும் இல்லை நண்பர்களே, அதை நீங்கள் சமாளிச்சிடலாம். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள், இறையருள் கைகூடக்கூடிய ஒரு நாள். அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தியானம், யோகா செய்யுங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகளை பெறும். லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள்ங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் லைட் கிரீன் கலர் பயன்படுத்தலாம் நண்பர்களே. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைது நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணப்படுது. நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குடும்ப வருமானத்தை எப்படிலாம் உயர்த்தலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். மேலும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை கடவுள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகும் நண்பர்களே. புதுசாக நிறைய சம்பாதிக்கணுன்ற ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு ஆதரவு பெருகும். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு தருவாங்க, நண்பர்கள் ஆதரவு, உறவினர்கள் ஆதரவு, பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு தரதுனால இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் கண்டிப்பாக இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா போதுமானது. நண்பர்கள் புதிதாக நிறைய பேர் கிடைக்கிறதுனால நண்பர்கள் வட்டம் விரிவடையக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் அனுசரித்து போங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரத்துல நீங்கள் மிக மிக சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியும் நண்பர்களே. அனைவருடனும் நீங்கள் சண்டை போடாமல் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உத்தியோகத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் புதிய கனவுகள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள்ங்க. ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.